பிரேம்சந்துடைய ஒரு முக்கியமான ஒரு சிறுகதை இருக்குது, இங்கே உங்களுக்கு கிடைக்கலாம். பிரேம்சந்துடைய சிறுகதை நீங்கள் அவசியம் வாசிங்க. அதில் கிழக்குழந்தை அப்படின்னு ஒரு கதை. அந்த கிழக்குழந்தைங்கிற கதை வந்து நான் வந்து ரொம்பவும் என்னுடைய பதின் பருவத்தில் வாசித்த கதை. அது நேஷனல் புக் ட்ரஸ்ட்டில் வெளிவந்த பிரேம்சந்த் கதைகளுடைய வெளிவந்த அந்த தொகுப்பு. அதை மொழிபெயர்த்த வந்து சௌரி, ரொம்ப அற்புதமான மொழிபெயர்ப்பு அது. அந்த கிழக்குழந்தைங்கிற கதை வந்து என்னன்னா, ஒரு பாட்டியம்மா இருக்கும். அந்த பாட்டியம்மாவுடைய நடு வயதில் அவரோட கணவன் இறந்து போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அந்த குழந்தைங்களை இறந்து போயிடும். அப்புறம் தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த கொஞ்சோண்டு சொத்தை தன்னுடைய தமக்கை மகன் அவங்ககிட்ட உயிர் எழுதி கொடுத்துட்டு அவங்க கூடயே அது தங்கிடும். வாரிசு இல்லாதனால அவங்க கூட இருக்கும். அந்த தமக்கையோட மகன் பேர் வந்து புத்திராம் அப்படின்னு பேர். அந்த புத்திராம் வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவான். ஏன்னா இந்த அம்மா இந்த புத்திராமுடைய வாழ்க்கை முழுவதுமே அவன் செலவழிக்கக்கூடிய செல்வம் எல்லாமும் யாரிடத்திலிருந்து வருதுன்னா இந்த அம்மா கொடுத்த செல்வம் தான். அதனால அவனுக்கு ரொம்பவும் அக்கறையோடவும் அன்போடையும் அவன் கவனித்துக்கிறான். அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே மாதிரி அவனுக்கு ஒரு மனைவி, இரண்டு பெண் பிள்ளைகள். இந்த நாலு பேருமே அந்த பாட்டியை நல்லா பார்த்துக்குவாங்க. அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாலும் அந்த அம்மாவுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கனாக்க அவங்களுக்கு உண்மையான ஆசை எது, உண்மையான ருசி எது, உண்மையான சுவை எது, உண்மையான தேவை எது என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அப்படியான ஒரு கதை அது. யாருமே இல்லை எப்படி நம்ம கேட்க முடியுங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து தன்னுடைய ஆசைகள் எல்லாம் மனதில் புதைத்து கொண்டே இருக்கும். அப்படி நெடு நாட்கள் ஆகிடும். அந்த புத்திராமுடைய இரண்டு மகள்களில் மூத்த மகளுக்கு ஒரு திருமண ஏற்பாடு நடக்கும். அந்த பூ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அப்போ அந்த ரெண்டாவது பேத்தி வந்து சொல்லுவோம், இந்த மாதிரி அக்காவுக்கு வந்து பூ வைக்க வராங்க பாட்டி அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட போய் சொல்லும். அந்த பாட்டி உடனே ரொம்ப உற்சாகமாகி, அப்படியா அன்னைக்கு பூரி கிழங்கெல்லாம் செய்வாங்க தானே அப்படின்னு அது கேட்கும். ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பூரி கிழங்குனா ரொம்ப பிடிக்கும், நான் பூரி கிழங்குக்காக உசிரே விட்டுருவேன், நான் பூரி கிழங்குக்காக நான் வந்து சொத்தையே கூட வித்துருவேன் அப்படின்னு அந்த அம்மா அந்த ஒரு சாதாரண ஒரு பூரி கிழங்கு சாதாரண நம்ம சொல்கிறோம், அந்த அம்மாவுடைய பார்வையிலேருந்து யோசிச்சு பாருங்க, அது ரொம்ப பிரமிப்பாக சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற பாட்டி வந்து வீட்டில் யாராவது அன் யாராவது வெளியிலேருந்து விருந்தினர்கள் வந்த உடனேயே அந்த பாட்டி என்ன சொல்ல ஆரம்பிச்சிருன்னா, என் மூத்த பேத்திக்கு வந்து பூ வைக்க போகிறாங்க, அன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியெல்லாம் சுட போகிறாங்களே, பூரிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, பூரி வந்து அப்படின்னு பூரியோட சிறப்புகளாக பேசிகிட்டே இருக்கும். இப்படி வரவங்கள்ட்ட எல்லாம் இந்த அம்மா இப்படி சொல்ல ஆரம்பிச்ச பிறகு அந்த புத்திராமுக்கும் மனைவி ரூபாவுக்கும் என்ன பிரச்சனை ஆகிடும்னா, இந்த அம்மா பேசுறதை பார்த்தா வர்றவங்க என்ன நினச்சிக்குவாங்க, நம்ம ஒரு பா இந்த பாட்டிக்கு ஒரு பூரி கூட சுட்டு கொடுக்கலன்னு நினச்சிருவாங்க இல்லையா, அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த பாட்டிக்கு வந்து அவ்வளோ ஆசையா ஆவலாதியா அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தரையா சொல்ல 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 இப்போ மாப்பிள்ளை வீட்டுலேருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு நலுங்கு மாதிரியான ஒரு விசேஷம் பண்ணுவாங்க. அந்த விசேஷத்துலேயும் அந்த அம்மா இதே மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடும். சொல்ல ஆரம்பிச்சோன்னே புத்திராமுக்கும் அந்த ஒய்ஃபுக்கும் என்ன ஆகிடும், இது வந்து இப்போ முன்னாடி சின்ன சின்ன விழா நடத்துகிறோம், அந்த பூ வைக்கிற அன்னைக்கு வந்து இன்னும் நிறைய வெளியிலேருந்துலாம் நிறைய பேர் வருவாங்க. அந்த நேரத்துலையும் இந்த பாட்டி வந்து இது மாதிரி சொல்லிச்சுன்னா நம்மளை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிருவாங்க, நம்ம ஏதோ சொத்தை பறிச்சுக்கிட்டு அந்த அம்மா கவனிக்கலைங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர் வந்துருங்க. அது இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டில் வந்து என்ன மாதிரிலாம் பேசுவாங்கங்கிறத நம்மளால் யூகிக்கவே முடியல. அதனால என்ன பண்ணலாம்னு அவன் கேட்பான்.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்லுவான். பேசாமல் நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் பாட்டியை வச்சு மூடிடுவோம், நிகழ்ச்சி முடிச்சது பிறகு நம்ம பாட்டியை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லுவாங்க. முதல்ல வேணான்னு தோணும், ஆனால் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை. ஏன்னா பாட்டி அதே சந்தோஷத்தில் எல்லாத்தையும் பேசிகிட்டே இருக்கு இல்லையா, அதனால சரின்னு சொல்லி அதே மாதிரி ஒரு ரூமில் போய் அந்த பாட்டியை மூடிட்டு இந்த விழாவை நடத்திடுவாங்க. விழா ஆரம்பித்த உடனே இந்த பூரி வாசனையெல்லாம் இந்த பாட்டிக்கு வர ஆரம்பிச்சிடும். அது ரூம்குள்ளே தானே இருக்குது. இந்த பூரி எப்படி சுடுறாங்க, அது அந்த வாசம், அந்த எண்ணெய் கொதிக்கிற வாசம் எல்லாமே அந்த பாட்டியுடைய நாசியில் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே இப்போ நேரம் சுட்டிருப்பாங்க, நேரம் தட்டில் வச்சுருப்பாங்க, நேரம் பரிமாறிக்கிட்டு இருப்பாங்க, நேரம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு அது சொல்லி அது நினச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க இந்த விழா பரபரப்பில் பாட்டியை மூடி வச்சதை மறந்துடுவாங்க. கொஞ்சம் அப்படியே போய்கிட்டே இருக்கும். விழாவெல்லாம் முடிஞ்சிடும். அப்போ அந்த சின்ன பேத்தி என்ன பண்ணுவா, லாடலின்னு பேர் அது பேர், அவ அவ மட்டும் என்ன பண்ணுவான்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் எடுத்து பாட்டிக்காக ஒரு நாலு பூரியை வச்சு அந்த கிழங்கெல்லாம் வச்சு மூடி வச்சிருப்பான், பாட்டிக்கு கொடுக்கணுன்ட்டு. எடுத்துகிட்டு ஓடுவாள். ஓடி போய் பாட்டிக்கு யாருமே கொடுக்கலையே, பாட்டியை கவனிக்கலையேன்னு சொல்லிட்டு, பாட்டியும் குழந்தைகளும் எப்போதுமே பாட்டியும் குழந்தை தான், குழந்தையும் பாட்டி தான் இல்லையா, அதே மனநிலை தானே இருக்கும். உடனே எடுத்துகிட்டு ஓடி போய் கொடுக்கும். கொடுத்தோன்னே அந்த பாட்டி வேகமாக எடுத்து சுட்டாங்களா, எல்லாரும் போயிட்டாங்களா அப்படிலாம் கேட்கும். ஆமாம் எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடும். சாப்பிட்ட பிறகு இந்த லாடலி கொண்டு வந்த அந்த பூரி கிழங்கு இருக்கு இல்லையா, அது அந்த அம்மாவுக்கு போதாது. அதோடைய ஆசைக்கும் அதோடைய தேவைக்கும் அதோடைய ருசிக்கும் அது பத்தாது. ஆனால் தீந்துரும். அது சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி பார்த்தாக்க அந்த நடக்கவே முடியாத அந்த பாட்டி தவழ்ந்து தவழ்ந்து அந்த அடுப்பங்கட்டுக்கு போய் ஏற்கனவே எல்லாரும் விருந்து சாப்பிட்டு விட்டு இறைத்து போட்டிருப்பாங்கல்ல பூரி துணுக்கு, அதெல்லாம் எடுத்து திங்க ஆரம்பிச்சிடும். சப்பி கொட்டு திங்க ஆரம்பித்ததை பார்க்கக்கூடிய அந்த ரூபா, அதாவது அந்த புத்திராமுடைய மனைவி, கதறி கொண்டு அழுவாள். வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வச்சேனே, நீங்கள் கூட இருந்தீங்களே, நான் மறந்துட்டேனே நான் மறந்துட்டேனேன்னு சொல்லிட்டு தலையில் அடித்துக்கொண்டு அழுவது போல் அந்த கதை முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த கதையை மறுபடியும் அந்த ரூபா வந்து தட்டி விட்டு ஏன் கிழவி உனக்கு ஒன்றும் அறிவே இருக்காதா அப்படின்னு சொல்லியிருந்துச்சுன்னா அந்த கதையோட தன்மை வேற. ஆனால் அந்த கதையில் அந்த அவர் பிரேம்சந்த் என்ன செஞ்சிருப்பார்னா, அந்த பாட்டி, அந்த அந்த புத்திராம், அந்த ரூபா, அந்த பேத்திகள் மொத்த பேரும் அழுது அந்த பாட்டிக்காக கதறுவார்கள். நாங்கள் பாட்டியை சரியாக கவனிக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு கதறலோடு அந்த கதை முடிவுல அந்த குரல் தான் அறத்தின் குரல், அந்த குரல் தான் அன்பின் குரல். அது எப்படி வந்து சாத்தியப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு வந்து குற்ற உணர்வு கிடையாது. அவங்க செய்யணும், தப்பு செய்யணுங்கிறதுக்காக அந்த அந்த ரூம்ல போட்டு வைக்கல. அவங்க ஏதோ காரணத்திற்காக அவர்கள் செய்கிறார்கள், ஆனாலும் மறந்து விடுகிறார்கள். மறந்து விட்டதற்கு பிறகு தன்னுடைய குற்றத்தை யோசித்து நாம் செய்துவிட்டது தவறுதான் என்பது உணர்ந்து அவர்கள் தங்களை தாங்களாக ஒப்புக் கொடுக்கிறார்கள் இல்லையா? அந்த ஒப்புக் கொடுப்பதைத்தான் இலக்கியங்களும் புத்தகங்களும் நமக்கு திரும்ப திரும்ப தந்து கொண்டே இருக்கின்றன. எனவே புத்தகங்கள் வாசிப்பது என்பது நாம் நம்மையே வாசித்துக் கொள்வது. என்குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. நன்றி, வணக்கம்.